ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது தைப்பூசத்து அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். உங்ககிட்டலாம் இதை சொல்லியே ஆகணும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து என்னுடைய லைஃப்லேயும் சரி, இப்போது நடந்துகிட்ருக்க என்னோடய வாழ்க்கையிலையும் சரி, முருகர் வந்து கொஞ்சம் மிராக்கல்லாம் பண்ணுறாரு. அதை வந்து நான் கண்கூடாக பார்க்குறேன். எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கலாம் எனக்கு தெரியாது முருகரை கும்பிட்றவங்க. ஆனால் எனக்கு வந்து அவர் இருக்கிறாரு அப்படின்றத நிறைய டைமில் உணர்த்தியிருக்காரு. அந்த மாதிரி தான் தைப்பூசத்தன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, காலையில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்கிறேன், காலையில் கோயிலுக்கு கூப்பிட்டே போக மாட்டேன்ட்டார். அப்புறமா அவராக வந்து நான் சொன்னேன் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி, வடபழனி முருகர் கோயில் கூப்பிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, பக்கத்தில் இருக்கிற கோயில் தான் எப்பயும் போல் கூப்பிட்டு போவார். முருகர் கோயில் இங்கே இருக்குது பக்கத்தில், நாங்கள் அங்கே தான் போனோம், அங்கே தான் கூப்பிட்டு போவார்னு நினச்சிட்டு நானும் சாமிக்கிட்ட மட்டும் வேண்டிகிட்டு இருந்தேன். நான் அவர் எதுவும் கம்பல் பண்ணலை, அவர் எந்த கோயில் கூப்பிட்டு போனாலும் ஓகே தான். ஆனால் எனக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு முருகர் கோயில் போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் வேண்டினேன். அதே மாதிரி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா, அவர் எப்பயுமே பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயில் சொன்னார்ல, அந்த கோயிலில் வந்து உள்ளுக்குள்ளே தாம்பியிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப லாங்லேருந்து தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு வந்து சரியாக வேறு தெரியல கண் பார்வை. அதனால நான் என்ன பண்ணேன், ஐயோ கண்ணாடி வேறு எடுத்துகிட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் போகும்போது நினச்சேன். அதே மாதிரி அவர் என்ன பண்ணார், அந்த கோயில் வழியாக தான் போனார். ஆனால் அந்த கோயிலுக்கு போகல, அதை தாண்டி ஒரு கோயிலுக்கு போனார். நல்ல பெரிய முருகர், பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். நம்ம மலேசியா முருகர் இருப்பார்ல, அந்த மாதிரி எனக்கே ஒன்றும் புரியல. நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்டேன், ஒரு கோயில் இருந்துச்சா, நான் கேட்டேன் ஃபஸ்ட்டு, என்னது இது மாரியம்மன் கோயில் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்புறமா அந்த முருகரை காமிச்சிட்டு, பாரு அந்த முருகர் தான், அந்த கோயில் பார்த்தா உனக்கு மாரியம்மன் கோயில் மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்ட பிறகு எனக்கே ஒரு நிமிஷம், இங்கே இந்த மாதிரி ஒரு முருகர் இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன வேளச்சேரி கிட்ட தான், வேளச்சேரியில் தான் இருக்குது, நங்கநல்லூர் தாண்டி இருக்குது. வேளச்சேரி நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் தெரியும்ல, அதை தாண்டி இருக்குது. சரி உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு எனக்கு முருகர் கொடுத்தது. எல்லாமே நான் வந்து மறுநாள் தான் பார்த்தேன். செய்தியிலலாம் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம். வடபழனி நான் போகணுன்னு கேட்ட கோயிலில் வந்து 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து கூட்டம் நின்றுட்டு இருந்துச்சு. அங்கே அங்கே அவ்வளோ கூட்டம் அப்படின்னு. ஆனால் நான் அவர் கூப்பிட்டு போன கோயிலில் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு 1/2 அன் ஹவர் லைனில் நின்று இருப்போம். அப்புறம் நாங்களாக போய் சாமிக்கு அபிஷேகம் பண்ணி, அந்த பெரிய முருகா இருக்கார்ல, அவர் கீழே ஒரு சின்னதாக ஒரு முருகர் வச்சுருந்தாங்க, அவருக்கு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமேட்டு நாங்களாக அபிஷேகம் பண்ணுறது நாங்கள் கொடுத்து வச்சவங்க தானே, அபிஷேகம் பண்ணி. ஏன்னா நிறைய பேர் வந்து லைன்லேயே நின்று பார்க்கவே முடியாமல் ரிட்டன் வீட்டுக்கு போகிறவங்களா இருக்காங்க. ஆனால் நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ணி சாமியை கிட்டக்க நின்று பார்த்து கிட்டத்தட்ட 3 முருகர் வந்து அந்த கோயிலுக்குள்ளேயே இருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு தெரியுதுல்ல அவர் நான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 2-3 விஷயத்துலலாம் நான் அவரை கவனிச்சிருக்கேன். அதே மாதிரி தான் நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேட்டு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வந்து இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு, அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து நான் யார்கிட்டயும் சொல்லணும். நிறைய விஷயத்தில் அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு எதிர்பார்க்காத விஷயம் வந்து இது எல்லாமே. ஏன்னா எவ்வளோ கூட்டம் இருக்கும், அதில் போய் நம்மளால் போய் சாமியை கிட்ட போய் பார்க்க முடியுமா? ஆனால் நம்ம போய் அபிஷேகம் பண்ணிட்டு வந்தோம்ல, புது கோயிலுக்கு போயிட்டு அந்த மாதிரி கோயில் இருக்குதுன்னு சொல்லி அவர்கிட்டே கேட்டேன், எப்படி இந்த கோயில் உனக்கு தெரியும் அப்படின்னா, அவர் ஆட்டோ ஓட்டுறாரு, சவாரிக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். எப்படியோ ஓகே, நம்மளுக்குன்னு ஒரு கடவுள் ஒரு நல்ல வழியை காமிச்சாருன்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் ஒரு 6 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சாமி நம்ம வீட்டில் பூஜை ரூமுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். 8 மணிக்கு மேலே சாமி கும்பிடலாம் அப்படின்னு. ஏன்னா பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் வந்து 8 மணிக்கு மேலே தான் இருக்கிறதுனால அன்னைக்கு அப்போ கும்பிட்டா நல்லதுன்னு சொல்லவே நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே இப்போ வந்து நம்ம வந்து சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது ஃபஸ்ட் டைம் அபிஷேகம் தான் எங்கள் வீட்டில் வந்து நான் வந்து முருகருக்குன்னு பண்ணுறது. இன்றைக்கி வந்து 2 விஷயம் நல்லா நடந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் காலையிலேயே வந்து முருகருக்கு கோவில்லேயே அபிஷேகம் பண்ணிட்டேன். அதுவும் ஃபஸ்ட் டைம் தான் ஒரு கோயிலில் போய் நான் ஒரு அபிஷேகம்னு பண்ணது. இப்போ முருகருக்கு, அதுவும் முருகருக்கும் ஃபஸ்ட் டைம்ன்றது ரெண்டுமே வந்து எனக்கு புதுசாக இருக்குது, ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. ரெண்டுமே ஃபஸ்ட் டைம் வந்து நான் முருகருக்கு எங்கள் வீட்லேயும் பண்ணுறேன், கோவில்லையும் பண்ணுறேன் அப்படின்னு. இந்த முருகர் வந்து அம்மா தான் வாங்கிட்டு வந்தாங்க மலைக்கு போயிட்டு வரும்போது. அதை அப்படியே யூஸ் பண்ணாமல் நான் அப்படியே வச்சுருந்தேன். எடுத்து வந்து சாமி ரூமில் வைக்காமல் அப்படியே வச்சுருந்தேன். சரி தைப்பூசத்து அன்னைக்கு அபிஷேகம் பண்ணி சாமியை வந்து பூஜை ரூமில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே ஃபஸ்ட் டைம் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி பால் அபிஷேகம் பண்ணது நல்லது சொன்னாங்களா, அதனால் பால் அபிஷேகம் முருகருக்கு வேலும் வாங்கிட்டு வந்தாங்க, அவங்களும் வாங்கிட்டு வந்தாங்க. ஆல்ரெடி இந்த பெரிய வேல் வந்து வீட்லேயே இருந்துச்சு, ஆனால் ஸ்டாண்டு மாதிரி இல்லை, அதனால தான் வச்சு யூஸ் பண்ணாமல் இருந்தேன். அதனால் 2 வேலையும் வச்சு ஒன்றாவே வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு சாமிக்கு. எல்லாமே ரொம்ப திருப்தியாக இருந்தது. Okay friends, bye.